ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருளோட தகவலை தான் இந்தியா முழுவதும் என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து உங்களே வந்து சேரும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். நீங்கள் மெம்பர்ஷிப் ஆக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற பிரத்யேகமான வீடியோக்களும் நம்ம கொடுக்குற தகவல்களும் தொடர்ந்து உங்களை வந்து சேரும் மக்களே. ஓகே மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே வரும்பொழுது ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றின இந்திய அளவில் என்ன தகவல் அப்படிங்கிறத பார்க்கலாம். கம்மின், அதாவது சீரகம். சீரகம் வந்து இந்திய அளவில் எங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம உஞ்சா மண்டி போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சோம்பு சீரகம் இதோட தகவலை பற்றி இப்போ போன வாரம் ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உஞ்சா அப்படிங்கிற ஒரு குஜராத்தில் உள்ள ஒரு மண்டி தான், ஒரு மிகப்பெரிய மண்டி இந்திய அளவில் இருக்கிறது. அது இல்லாமல் சில இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சீசன் வந்து கொஞ்சம் ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா சீசன் டைம் இது கிடையாது. நமக்கு வந்து மார்ச் ஏப்ரல் தான் சீசன் டைமு. பட் இப்போதைக்கு உள்ள நிலவரத்தை பார்ப்போம். ராஜஸ்தான் மாநிலத்தில் மெர்டா சிட்டி அப்படிங்கிற APMC யில் மினிமம் ப்ரைஸ் பதினாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது. அப்போ நூற்றி எப்ப நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது அதே ராஜஸ்தானில் ஜோத்பூர் கிரெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் பதினஞ்சாயிரத்தி நானூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா. அப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் நாகோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் பதினாறாயிரத்தி மினிமம் ப்ரைஸ் பதினாறாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தொம்பதாயிரத்தி எழுநூறு. அப்போ நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூற்றேழு ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ராஜஸ்தானில் நோக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் பதினஞ்சாயிரத்தி நூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா. அப்போ நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் நமக்கு வந்து கிடைக்கிது ஒரு கிலோ. அடுத்தது ராஜஸ்தானில் பலோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் பதினேழாயிரத்தி இரநூறுவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அப்போ நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே.
அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் எம் கிஷன்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு. அப்போ நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாயிலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது குஜராத் மாநிலத்தில் ஜஸ்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கும். இப்போ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது குஜராத் மாநிலத்தில் பட்டி APMC. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு. அப்போ நூற்றி எண்பத்தி மூணு ரூபாயிலேருந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்தாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினெட்டாயிரத்தி அறநூறுவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கும். அப்போ நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் நூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது குஜராத் மாநிலத்தில் வங்கனீர் APMC. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினேழாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினேழாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி. அப்போ நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும், அதாவது நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் பகட் கி கோத்தி. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினெட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அப்போ நூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. இந்த பகத் கி கோத்தி அப்படின்னோடனே எனக்கு ஒரு ஞாபகம் என்ன அப்படின்னா, நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து மத்திய பிரதேஷ் போயிருந்தேன். ஓகேங்களா? அந்த மத்திய பிரதேஷ்க்கு வந்து இந்த ட்ரெயினில் தான் போயிருந்தேன். இது வந்து சென்னை டு பகத் கி கோத்தி இந்த ஏரியாவுக்கு தான் போகுது. ஓகேங்களா? அது வந்து எண்ட் ஆஃப் குஜராத்து. அங்கே போய் ராஜஸ்தானில், ராஜஸ்தான் குஜராத் அந்த அதில் வந்து எண்டு அது சொல்லப்போனால். ஸோ அதனால் அந்த ட்ரெயின் போனதுனால இது எனக்கு டக்குன்னு எனக்கு வந்து மைண்டுக்கு வந்து இந்த பகத் கி கோத்திங்கிற ஒரு ஏரியா. ஓகேங்களா? இந்த ஏரியா வரைக்கும் நான் போயிருக்கேன். அதாவது இந்த ஏரியா வந்து எண்டு, நான் அதுக்கு முன்னாடியே இறங்கிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ட்ராவல், ரெண்டு டு மூணு நாள் ட்ராவல். ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு ஏரியா அது. அடுத்தது இதே ராஜஸ்தான் மாநிலத்தில் பிலாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினேழாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினேழாயிரம் ரூபா. அப்போ நூற்றி எழுபது ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இதுதான் வந்து இந்திய அளவில் நமக்கு வந்து சீரகம் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ரேட்டே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இரநூறுவாய்க்கு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நூற்றி முப்பது நூற்றி நாற்பதெல்லாம் அது குவாலிட்டி வைஸாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஓகேங்களா? பெஸ்ட்டு குவாலிட்டிங்கிறது இது எதுவுமே கிடையாது. ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா இரநூறுவாய்க்கு வாங்கினோம்னா தான் பெஸ்ட்டு குவாலிட்டி இருக்குது. நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா இரநூறுவாய்க்கு மேலே போகுது ரேட்டு. சரிங்களா? ஸோ இன்றைக்கி டேட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ரேட்டு இருக்குது, இந்த அளவு வந்து ரேட்டு இருக்குது. ஸோ இந்த அதிகமான விலை இந்த நேரத்தில் நம்ம போய் வாங்குகிறோம் அப்படின்னா, ஸோ அதனால் சீசன் டைமில் போகும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுதான் முக்கியமாக நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஆனால் இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ விற்பனை அந்த அளவுக்கு போயிட்டுருக்கனால இதே ரேட்டுக்கு கொண்டு வந்து நம்ம விற்பனை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு பெரிய அளவுக்கு நமக்கு மார்ஜின் வந்து வச்சு நம்ம விற்பனை பண்ண முடியாது. கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி பொருள் நம்ம எடுக்கிற காஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுவும் நமக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தான். அதனால் இப்போதைக்கு விலை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரொம்ப அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் மினிமமாக எடுத்துக்கங்க. மெயினாக வந்து அந்த சீசன் டைமில் நீங்கள் அதிகமாக எடுக்கிறத பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த டைமில் தான் நம்ம டன்னு கணக்கில் எடுத்தோன்னா தான் நமக்கு வந்து நிற்கும், நம்ம கைக்கு வந்து நிற்கணும். இந்த அளவுக்கு ப்ரைஸில் நின்னா தான் நமக்கு ஓரளவுக்கு விற்பனை பண்ணுறதுக்கு தயாராக இருப்போம். ஏன்னா இப்போ ரொம்ப அத்தியாவசியமான பொருள் சீரகம், சோம்பு இதெல்லாமே. ஸோ அதனால் கரெக்டான டைம் பார்த்து கரெக்டான சீசன் பார்த்து நம்ம பொருளை வந்து நம்ம இறக்கும்போது நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல். ஸோ அதனால் நம்ம நண்பர் போன வாரம் போயிருந்தார். அதே போல் உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் பொங்கலுக்கு அப்புறம் போங்க. ஜனவரிக்கு அப்புறம் போனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். ஓகே மக்களே, நல்ல ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.